Hello friends, welcome to Banker Voice. நாம் இன்னைய வீடியோவில் வந்து இந்தியன் பேங்க்கில் பர்சனல் லோன் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரீ அப்ரூவ்டு பர்சனல் லோன், அதாவது உடனடி தேவைக்காக எந்தவித அதிகபட்சமான பேப்பர்ஸ் எதுவுமே இல்லாமல் இந்தியன் பேங்க்கோட பழைய கஸ்டமர்ஸ்களுக்கு வழங்கக்கூடியது தான் ப்ரீ அப்ரூவ்டு பர்சனல் லோன். இந்த லோனை வந்து பர்சனல் எக்ஸ்பென்சஸ்க்கு, எமர்ஜென்சிஸ்க்கு, வீடு ஏதாவது சரி பண்ணணும், இல்லாட்டி வெக்கேஷன்ஸ் போகிறதுக்குனா யூஸ் பண்ணிக்கலாம். சேலரிடு கஸ்டமராகவோ அல்லது பென்ஷனராகவோ இருந்தாங்க அப்படின்னா 12.15% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும், செல்ஃப் எம்ப்ளாய்டு அதாவது ப்ரொஃபஷனல்ஸ் தொழில் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா 12.75%லேருந்து 14.75% இன்ட்ரெஸ்ட் வசூல் பண்ணுறாங்க. இந்தியன் பேங்க்கில் ஏற்கனவே ஒருவேளை ஹோம் லோன் வாங்கி சரியான முறையில் கட்டிகிட்டு இருக்க கஸ்டமராக இருந்தாங்க அப்படின்னா 10.75%ல் ப்ரீ அப்ரூவ்டு பர்சனல் லோன் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பர்சனல் லோன் அப்படிங்கிறது வந்து க்ளீன் லோன் அப்படிங்கிறதுனால எந்தவித கொலாட்ரல் எதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ப்ரையாரிட்டி டேர்ம் லோனாக இருந்தது அப்படின்னா 9.75%லேருந்து 9.90% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் கொடுக்குறாங்க. இந்தியன் பேங்க் சாரல் ஸ்கீமுக்கு கீழே 10.35% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும், இந்தியன் பேங்க் இன்ஸ்டா கேஷ் இந்த ஸ்கீமுக்கு கீழே 10% இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்தியன் பேங்க் சாரல் இந்த லோன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பளம் வாங்குறவங்களுக்காக வந்து கொண்டு வரப்பட்ட திட்டம். இதுவே இந்தியன் பேங்க் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறது வந்து சம்பளம் வாங்காமல் சுயமாக தொழில் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். பர்சனல் லோனில் வந்து ரெண்டு வகையான லோன் வந்து இருக்குது. ஒன்று வந்து டேர்ம் லோன், இன்னொன்று வந்து ஓவர் டிராஃப்ட். டேர்ம் லோன் வந்து 10.65%லேருந்து 11.15% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓவர் டிராஃப்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 11.65%லேருந்து 12.15% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. டேர்ம் லோனுங்கிறது ஒரே தடவை மொத்தமாக அமௌண்ட் வந்து சாங்ஷன் பண்ணிடுவாங்க. நம்ம பணத்தை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மாதமும் இஎம்ஐ மூலமாக கட்டுறது. ஓவர் டிராஃப்ட் அப்படிங்கிறது கிரெடிட் கார்டு மாதிரி ஒரு அக்கௌண்ட்டில் நமக்கு வந்து நம்மளுடைய எலிஜிபிலிட்டி பொறுத்து லோன் அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், வேணாங்கிறப்ப அந்த அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுத்துக்கலாம். நம்ம எத்தனை நாளைக்கு அந்த பணத்தை யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து வட்டி வரும். இந்தியன் பேங்க்கில் முக்கியமாக நம்மளுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எதை எதனா பேஸ் பண்ணி செட் பண்ணுறாங்க அப்படின்னா சிபில் ஸ்கோர், கிரெடிட் ஸ்கோர் வந்து நல்லா இருக்கணும். ஒருவேளை அதிகமாக இருந்ததுன்னா குறைவான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். அடுத்து நம்மளுடைய இன்கம் வந்து சேலரிடு இன்கமாக இருக்கா, நான் சேலரிடு இன்கமாக இருக்குங்கிறத பொறுத்தும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து மாறுபடும். நம்ம எவ்வளோ லோன் வாங்குகிறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து மாறுபடும். முதல்ல தேவையான பேசிக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பிரான்ச்சுக்கோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ இந்த லோனு கீழே அப்ளை பண்ணி நம்ம வந்து பயனடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.